siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். பொங்கல் விழா போட்டியும் ரொம்பவே நல்லபடியாக முடியுது. உடனே ஸ்ருதியோட அம்மா விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்னவோ இந்த மீனா முத்து தான் எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சு வந்திருக்காங்க. நீங்கள் எப்பயுமே ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஆனால் மீனா படிக்கலைனாலும் பூ வியாபாரம் பார்த்தாலும் இந்த போட்டியிலெல்லாம் கலந்துக்கிட்டு முத்துவுக்கு நல்ல ஒரு பேரையும் புகழையும் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் போட்டியில் ஜெயிச்சும் காட்டிட்டாங்களே சம்மந்தி அப்படின்னு சொல்ல, அது என்ன செய்யறது, என்னவோ இந்த முறை அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஆனால் ரோகிணி மாதிரிலாம் அந்த மீனாவால் வர முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, ஆமாம் சம்மந்தி, இந்த ரோகிணியோட அப்பா மலேசியாவில் இருக்காருன்னு சொன்னீங்களே, அவங்க ஏன் எதுக்கும் வரமாட்டேங்கிறாங்க? இப்போ பொங்கல் விழான்னு இங்கே ஸ்ருதி கூப்பிட்ட உடனே நான் வந்தேன்ல, அப்போ ரோகிணியோட சொந்தக்காரங்க யாராவது வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் நீங்கள் யாரும் அவங்கள பார்க்கவும் இல்லை, அவங்களும் வந்து உங்கள் யாரையும் பார்க்கவும் இல்லை, ரோகிணியை பார்க்கவும் வரலை. நீங்கள் இதெல்லாம் ரோகிணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லையா சம்மந்தி அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சுதா இங்கே விஜயா கிட்ட கேட்க, உடனே விஜயாவும் என்ன இவங்க இப்படி கேட்குறாங்க, நாமளும் ரோகிணி கிட்ட பல முறை சொல்லிட்டோம், ஆனால் யாரும் வந்த மாதிரி இல்லை, ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், யார்கிட்டையும் ரோகிணியை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதை வேற ஒன்றும் இல்லை, இங்கே நம்மள மாதிரி இல்லைல்ல, ரோகிணியோட அப்பா மாமான்னு அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவங்க பிஸ்னஸ் செஞ்சிட்டு இருக்கும்போது அடிக்கடி இப்படி ரோகிணியை பார்க்கவோ இல்லை எங்களை பார்க்கவோ வர முடியாதுல்ல, அதனால தான். ஆனால் ரோகிணிக்கு பணம் தேவைன்னா உடனே இங்கே ரோகிணியோட மாமா அனுப்பி வச்சிருவாரு. அதனால் ரோகிணி மேலெல்லாம் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, கண்டிப்பாக ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் அவங்க அப்பா இப்போ பேசாமல் இருந்தாலும் மனசு மாறி ரோகிணிக்கு சேர வேண்டிய சொத்தாக இருக்கட்டும், ரோகிணியை தேடி வந்தே அவர் தரதான் போகிறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, அதுக்குடனே சுதாவும் பார்த்து சம்மந்தி, என்னதான் இருந்தாலும் ஒரு பிரச்சனைனாலும் இங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாலும் மீனாவோட அம்மா அப்படின்னு சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க, நானும் இங்கே ஸ்ருதிக்காக வரேன், ஆனால் இப்போ வரைக்கும் ரோகிணி வீட்டிலேருந்து யாரும் வரலையேன்னு தான் கேட்டேன். சரி சம்மந்தி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே விஜயா யோசிக்கிறாங்க, இவங்க சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, ஆனால் ரோகிணி கிட்ட கேட்டால் அவங்களால இப்போ வர முடியாது அப்போ வர முடியாதுன்னு ஏதாவது காரணம் சொல்வாளே தவிர்த்து என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்ச முத்துவும் மீனாவும் இங்கே மலேசியா வரைக்கும் போகலாம் அப்படின்னு அந்த ரவி ரெஸ்டாரண்ட்டுடைய ஓனர் சொன்னதால் முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்லைங்க, ரெண்டு லட்ச ரூபா பணமும் கொடுத்து மலேசியா போகிறதுக்கு வேற ஏற்பாடு பண்ணுறாங்களா, ரொம்ப நல்லதாக போச்சு. அது நம்ம ரோகிணியோட ஊராச்சே, நம்ம அங்கே போனதே இல்லை, சந்தோஷமாக இருக்குங்க, பரவாயில்ல, இந்த போட்டியில் கலந்துக்க பணமும் கிடச்சிது, வெளியூர் போகவும் நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, இந்த முறை கண்டிப்பாக நம்ம மலேசியா போகணும், அப்படி போனோன்னா ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும். ரோகிணியோட சொந்தக்காரங்க யாரு, உண்மையாகவே அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன் தானா, இந்த மலேசியா மாமான்னு ஒருத்தர் வந்தாரே அவர் யாருன்னு எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும் மீனா, அதுக்காகவாது இவங்க கொடுத்த இந்த வாய்ப்பை நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக பயன்படுத்திக்கணும், மலேசியா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. அதுக்குடனே மீனாவும், ஆமாங்க எனக்கும் இந்த ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகமாக தான் இருக்கு, யாராவது அவங்க குடும்பத்தை பற்றி கேட்டாலோ அவங்க அப்பாவை பற்றியோ மாமாவை பற்றியோ சொந்தக்காரங்களை பற்றியோ விசாரிச்சாலோ இந்த ரோகிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏதாவது சொல்லி சமாளிக்க உடனே கோவப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஏன் மலேசியாலேருந்து நம்ம ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்தோமே, அவங்க கூட கேள்வி கேட்கும்போது வெளியில போகணுன்னு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டாங்கல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகமாக தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறதும் சரிதான், ஆனால் நாம மட்டும் எப்படி போகிறது, எல்லாரையும் கூப்பிட்டு போனால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் முதல்ல அப்பா கிட்ட போய் இதை சொல்லுவோம், அதுக்கப்புறமா அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. ஆமாங்க, நாம மலேசியா போகிறோன்னு ரோகிணிக்கு தெரிஞ்சாலே அவங்க கண்டிப்பாக இதை வேண்டாம் தான் சொல்லுவாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமா அண்ணாமலை கிட்ட, அப்பா அப்பா எல்லாரும் மலேசியா போலாம்ப்பா, இந்த ஃபார்ம்ல மட்டும் ஒரு கையெழுத்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்ல, எனது மலேசியாவா? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க முத்து? மலேசியா என்ன பக்கத்துலயா இருக்கு? வேலையெல்லாம் விட்டுட்டு மலேசியா போறதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா? அவ்வளோ பணத்துக்கு நாம எங்க போறது? என்கிட்ட இருந்த பணத்தையும் இந்த மனோஜ் தேவையில்லாம யார் யார்கிட்டயே கொடுத்து இப்போ ஏமாந்து போய் நிற்கிறான். இப்போ பணம்னு எதுவும் இல்லை அவ்வளோ தூரம் போகிறதுக்கு அப்படின்னு சொல்ல, அப்பா அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, அதுதான் இந்த ரோகிணியோட ஊராச்சே, நாம் அங்கே போனால் தங்குறதுக்கு என்ன இடம் இல்லாமையா இருக்கும்? ஏன் இந்த பார்லலம்மா வீட்டில் நம்மளெல்லாம் தங்க வைக்க மாட்டாங்களா? என்ன பார்லலம்மா, உங்கள் ஊர் மலேசியா தானே, உங்கள் அப்பா உங்கள் மாமான்னு எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல, எல்லாரும் போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க முத்து. உடனே ரோகிணி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன திடீர்னு இந்த முத்துவும் மீனாவும் வீட்டுக்குள்ளே வந்து மலேசியாவுக்கு போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு மலேசியாவில் யாரையும் தெரியாதே, நான் சொன்னது எல்லாமே பொய், இப்போ இவங்க அங்கே போகணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் நான் இவங்களெல்லாம் எங்கே கூட்டிகிட்டு போய் தங்க வைக்க? நான் இத்தனை நாள் சொன்னது உண்மை இல்லை பொய்ன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துடும், வசமாக மாட்டிக்கிட்டேன். முத்துவும் மீனாவும் வேணும்னே தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க போல. ஏதாவது சொல்லி மனோஜ் கிட்ட தான் நம்ம சொல்லி புரிய வச்சு இவங்க யாரும் மலேசியாவுக்கு போக வேண்டாம் அப்படின்னு ஏதாவது சொல்லணும், இல்லைன்னா அவ்வளவுதான், சமாளிக்கலன்னா நாம மாட்டிப்போமே அப்படின்னு யோசிச்ச ரோகிணியும் பதில் பேசாம நிற்கிறாங்க. உடனே முத்துவும், என்ன பார்லலம்மா, நாங்கள் உங்கள் ஊருக்கு உங்கள் சொந்தக்காரங்களை பார்க்க வரோன்னு எவ்வளோ ஆசை ஆசையாக சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் என்னடா நான் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறீங்க? உண்மையாகவே நீங்கள் மலேசியாவிலேருந்து தானே வந்திருக்கீங்க, இல்லை உங்கள் அப்பாவை பற்றி சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே ரோகிணியும், என்ன முத்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எங்கள் அப்பா அங்கே என்ன பிஸ்னஸாக செஞ்சிட்ருக்காரு, இப்போ அவர் உள்ளே இருக்காரு, உங்களுக்கு தெரியும்ல, இந்த நிலமையில அங்கே போனால் யார் நம்மளை கவனிச்சுப்பா அப்படின்னு கேட்கும்போது அதுக்குடனே முத்துவும், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதான் போன தடவை பொங்கலுக்கு மலேசியா மாமான்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தீங்களே, அவரும் அங்கே தானே இருப்பார். ஏன் உங்கள் அப்பா உள்ளே இருந்தால் உங்களுக்குன்னு சொந்த வீடு இல்லையா? இல்லை சொத்தெல்லாம் இல்லையா? உங்களுக்கு என்ன ஒரு வீடாக இருக்க போது? ஏதாவது ஒரு வீட்டில் எங்களை தங்க வைங்க, நல்லா சுற்றி பார்த்துட்டு உங்கள் சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. உடனே ரோகிணியும், சரியா போச்சு, இந்த தடவை வசமாக என்னை மாட்டி விடுறதுக்காக தான் முத்துவும் மீனாவும் சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
இவங்க மலேசியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறது அங்கே சுற்றி பார்க்க இல்லை, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நல்லாவே தெரியுது அப்படின்னு நினச்ச ரோகிணியும் சரி சரி பார்ப்போம், இங்கே இவ்வளோ வீணாக செலவு செய்யணுமான்னு தான் பார்த்தேன். அங்கே போகணும்னா நிறைய பணம் தேவை முத்து. அவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கா என்ன? நீங்களே வெறும் கார் டிரைவராக இருக்கிறீங்க, மாடியில் ரூம் கிட்ட கூட உங்ககிட்ட பணம் இல்லை. அது இதெல்லாம் விட்டுட்டு இப்போ மலேசியா போகிறது ரொம்ப உங்களுக்கு அவசியமான ஒன்றா? எதுக்கு முத்து தேவையில்லாத வீண் செலவு? எனக்கும் இங்கே பார்லரில் நிறைய வேலை இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஏமாந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கண்டுபிடிக்கணும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும்போது என்னாலலாம் அவங்க கூட அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு ரொம்பவே கோவமாக போயிடுறாங்க ரோகிணி. இதை பார்த்த மீனா மெதுவாக முத்துக்கிட்ட, நான் சொல்லலைங்க நாம் மலேசியா போகணும்னு சொன்னாலே ரோகிணிக்கு கோவம் வரும்னு, இதனால தான் இந்த ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. பார்ப்போம், எப்படியும் இந்த ரோகிணியை நம்ம வசமாக மாட்டி விடணும், இவங்களை பற்றின உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இங்கே மீனாவும் முத்துவும் மெதுவாகவே பேசிக்கிறாங்க. அங்கே இருந்த ஸ்ருதி எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க, மீனா கவலைப்படாதீங்க, அங்கே தங்க இடம் இல்லைன்னு யோசிக்காதீங்க, நம்ம எல்லாருமே அங்கே மலேசியா போயிட்டு வருவோம், சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது, என் சொந்தக்காரங்க எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க, அவங்களும் நல்ல பணக்காரங்க தான், அவங்க வீட்டில் நம்ம தங்கிக்கலாம். ரோகிணி அங்கே இருக்காங்களே, அவங்க சொந்தக்காரங்க அவங்க அப்பா எல்லாரும் இருப்பாங்க, அங்கே தங்கலாம்னு நினச்சா, ஆனால் ரோகிணி அவங்கள பற்றி நம்ம கேட்டாலே எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாங்கன்னே தெரியல. ரோகிணிக்கு உண்மையாகவே சொந்தக்காரங்க எல்லாரும் மலேசியாவில் இருக்கிறாங்களா அப்படின்ற சந்தேகமே எனக்கு வர மாதிரி ரோகிணி வர வர நடந்துக்கிறாங்க. இங்கே சொந்தக்காரங்களை பார்க்க போகிற சந்தோஷம் ரோகிணி முகத்தில் கொஞ்சம் கூட இல்லை பாருங்களேன் அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் ரோகிணியை பற்றி பேச விஜயா யோசிக்கிறாங்க. ஆமாம், இங்கே சொந்தக்காரங்களை பார்க்க போகிறோன்ற சந்தோஷம் ரோகிணி முகத்தில் கொஞ்சம் கூட இல்லை. எப்போ பார்த்தாலும் அவள் அப்பாவை பற்றியோ சொந்தக்காரங்களை பற்றியோ நம்ம கேட்டாலே கோவப்படுறா. இங்கே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. முத்துவும் மீனாவும் சொன்ன மாதிரி பேசாமல் நம்ம போய் அங்கே பார்த்துட்டு வந்தா என்ன அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியாத ரோகிணி எப்பயும் போல பார்லருக்கு கிளம்பி போயிடுறாங்க. பார்லருக்கு போன ரோகிணி வித்யாவை வர வைக்கிறாங்க. வித்யா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அந்த முத்துவும் மீனாவும் சும்மா இருக்க மாட்டாங்க போல, என்னை பத்தின உண்மையை கண்டுபிடிக்க மலேசியாவுக்கு போலான்னு வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் மலேசியாவில் என் சொந்தக்காரங்க வீட்டில் போய் தங்கணுமா? எனக்கு அங்கே யார் சொந்தக்காரங்க? நானே போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன். எனக்கு நல்லா புரியுது, ஏன் நான் மலேசியாவில் இருந்து வரலை, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் வித்யா, என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு எப்பயும் போல வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. உடனே வித்யாவும், இவ்வளோ தூரம் வந்துருச்சா, கண்டிப்பாக நீ வசமாக மாட்டிக்க தான் போற போல, முத்து உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்காம விட மாட்டாரு, முத்துவும் மீனாவும் உன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க போல, அதனால தான் மலேசியாவுக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அங்கே யாருமே இல்லைன்னு உன் அத்தைக்கும் மனோஜுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நீ சொன்னதெல்லாம் பொய்ன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வெயி, அப்புறம் அந்த வீட்டுக்கு நீ மருமகளாக இருக்கவே முடியாது. இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், இந்த மனோஜெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணுமா, நீ பேசாமல் உன் பையன் தான் முக்கியம்னு உங்கள் அம்மா கூடயே இருந்திருக்கலாம். இப்படி அந்த வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் எத்தனை நாள் தான் அவங்கள ஏமாத்திக்கிட்டே இருக்க போற, பேசாமல் உண்மையை சொல்லிடு. அப்படி இல்லை எல்லாரும் மலேசியாவுக்கு போய் தான் உண்மையை கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கணும்னு நீ நினச்சா எப்போனாலும் நீ வசமாக மாட்டிக்க தான் போற அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க ரோகிணி ரொம்பவே பயந்து போய் இருக்கிறாங்க. உடனே ரோகிணி வித்யா கிட்ட சொல்றாங்க, இல்லை இல்லை இவங்க யாரும் மலேசியா போக நான் விடவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் மனோஜ் கிட்ட பேசி புரிய வச்சு எப்படியாவது அழுது நான் வந்து இவங்க எல்லாரும் என்ன பெரிய திட்டம் போட்டாலும் அதெல்லாம் நான் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவேன். முத்து மீனா என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதா ஒரு நாளும் நடக்காது. அந்த வீட்டில் சந்தோஷமாக நான் மனோஜ் கூட வாழ தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன வேணாலும் செய், ஆனால் நீ வசமாக மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் அத்தை உன்னை சும்மா விட மாட்டாங்க, அந்த முத்துவும் உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. இந்த மனோஜ் மேல வேற என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கான். இப்போ பார்த்து மனோஜ் கிட்ட நான் எப்படி பேசி புரிய வைக்கிறது, நான் என்ன சொன்னாலும் மனோஜ் வேற நம்ப மாட்டாரே அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன ரோகிணி மனோஜ் கிட்ட மெதுவாக பாசமாக பேசுகிறாங்க. மனோஜ், என்ன மனோஜ் என் மேலே ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க? நான் போய் உன்னை ஏமாத்துவேனா? நீ என்னை சந்தேகப்பட போய் தானே அன்னைக்கு ரொம்ப கோவமாக பேசிட்டேன். போட்டியில் வேற நம்ம ஜெயிக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை எதுலேயும் விட்டு கொடுக்க மாட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி விடு ரோகிணி, நான் ஒன்றும் உன்னை சந்தேகப்படலை. நடந்த பிரச்சனையை பற்றி இனி பேச வேண்டாம். ஆனால் எந்த உண்மையவும் நீ என்கிட்ட மறைக்கவே கூடாது, சரியா அப்படின்னு மனோஜ் கேட்டுட்ருக்காரு. உடனே ரோகிணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, பாத்தியா மனோஜ், அந்த முத்துவும் மீனாவும் மலேசியா வரைக்கும் போகணும்னு சொல்கிறாங்க. என் அப்பா வேற அங்கே இப்போ பிஸ்னஸ் செஞ்சிட்டு இல்லை, அவர் உள்ளே இருக்காரு. அவர் இப்படி இருக்கும்போது அங்கே போய் நான் எப்படி சுற்றி பார்க்க முடியும்? என் சொந்தக்காரங்களெல்லாம் நான் போய் எப்படி பார்க்க முடியும்? இப்போ என் மாமா வேற எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல. நான் என்னன்னு சொல்கிறது? என்ன சொன்னாலும் முத்துவும் மீனாவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் யாரும் மலேசியாவுக்கு போகவே வேண்டான்னு நீ ஒரு முடிவெடுத்தா கண்டிப்பாக விஜயா அத்தை உன் பேச்சை கேட்பாங்க. அதன் மூலமாக இந்த மீனாவும் முத்துவும் அவங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் மலேசியா வந்தால் என்ன ஆகுறது? யாராவது என்னை மதிப்பாங்களா? முத்து மீனாவை பற்றி உனக்கே தெரியும், அவங்க படிக்காதவங்க. அவங்களெல்லாம் எப்படி என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறது? அப்படியே கூட்டிகிட்டு போனாலும் எங்கே எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு முத்துவுக்கும் தெரியாது, மீனாவுக்கும் தெரியாது. அவங்கெல்லாம் ஒன்றும் மலேசியாவுக்கு வர வேண்டாம். நீ தான் அவங்க எடுத்த முடிவை ஒன்றும் இல்லாமல் செய்யணும். நீ இந்த வீட்டோட மூத்த பையன், நீ சொல்கிறது தான் அந்த முத்து கேட்கணுமே தவிர்த்து முத்து எடுத்த முடிவுக்கு நாம் எப்பயுமே தலையாட்டக்கூடாது அப்படின்னு ரோகிணி சொல்லிக்கிட்டே இருக்க உடனே மனோஜும், நீ கவலைப்படாத, நீ எதுக்கு அழுகிற? உன்னுடைய குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும், உன் மேலே எனக்கு சந்தேகம் இல்லை. அதுவும் இந்த முத்து மீனாலாம் மலேசியா போகிறது எனக்கே பிடிக்கல தான். நாம் கண்டிப்பாக ஒரு நாள் போகலாம் அம்மாவையும் கூட்டிகிட்டு. ஆனால் இந்த முத்து மீனா கண்டிப்பாக மலேசியாவுக்கு போக மாட்டாங்க. நானே அம்மா கிட்ட சொல்லி இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கிறேன், நீ கவலைப்படாத ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. உடனே ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, மனோஜ் போய் பேசினா விஜயாத்தை எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த முத்துவும் மீனாவும் மலேசியாவுக்கு போகிறதா ஒரு நாளும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு நிம்மதியாக இருக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது வெளியில் போன மனோஜும் இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இந்த முத்துவும் மீனாவும் எடுத்த முடிவில் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைம்மா. அவங்கெல்லாம் ஒன்றும் மலேசியா போக வேண்டாம், ஏன் நம்ம யாருமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் என்ன திடீர்னு வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க, ஏன் ரோகிணிக்கு நாங்கள்லாம் மலேசியாவுக்கு வரதை பிடிக்கலையான்னு கேட்க, அப்பா ரோகிணியோட அப்பா என்ன அங்கே இப்போ பிஸ்னஸை செய்கிறாரு, அவரே உள்ளே இருக்காரு, அவரையே வெளியில் கொண்டு வர உதவி செய்யாமல் தானே இருக்காங்க அவங்க சொந்தக்காரங்கெல்லாம், இப்போ அங்கே போய் என்னப்பா செய்கிறது அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும் பரவாயில்ல, அதான் அந்த பலகுரலோட சொந்தக்காரங்க இருக்காங்களே அங்கே போய் தங்கிக்கலாம், ஏன் ரோகிணியோட சொந்தக்காரங்க வீட்டில் தான் தங்கணுமா, அதான் நம்ம அங்கே போகிறது பார்லலம்மாவுக்கே பிடிக்கலையே, அதனால தான் மனோஜ் கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க போல, அப்படி தானே மனோஜ், இங்கே பார்லலம்மா என்ன சொன்னாலும் நீ தலையாட்டிக்கிட்டே வந்து இங்கே பேசுவல்ல அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே மனோஜும் அங்கே போக வேண்டான்னா போக வேண்டாம் தான், யாரும் மலேசியாவுக்கு போக வேண்டாம், அவங்கவுங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவுக்கு என்ன சொல்லனே தெரியல. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, அத்தை நாம ஏன் அங்கே போக வேண்டாம், இத்தனை நாள் ஆகியும் ரோகிணியோட சொந்தக்காரங்க யாரும் நம்மளை பார்க்கவும் வரல, நாம் அப்படியே இருந்தால் சரிப்பட்டு வருமா, நாமளும் போய் அவங்க அவங்கள பார்க்காம இருக்கோன்னு அவங்களுக்கும் நம்ம மேலே கோவம் இருக்கும் தானே, நாளை பின்ன வந்து உங்களை தான் அத்தை கேள்வி கேட்பாங்க, ஏன் நாங்கள் கோவமாக இருந்தால் நீங்கள் வந்து எங்களை பார்த்துருக்கலாம் பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உங்கள் சம்மந்தியை போய் நீங்கள் பார்க்காம இருக்கிறது ரொம்ப தப்புத்த, கண்டிப்பாக நம்ம மலேசியா போகிறோம், உங்கள் சம்மந்தியை போய் பார்க்குறோம் அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் இதில் மீனா முத்து சொல்கிறது தான் சரி, மலேசியா போயிட்டு சம்மந்தியெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்தே ஆகணும், ரோகிணியோட சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக எனக்கும் ஆசையாக இருக்குது, ரோகிணிக்கு அங்கே எத்தனை வீடு இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னு மனோஜ் எனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கா, நீ என்ன ரோகிணியோட பேச்சு கேட்டுட்டு இருக்க, எல்லாரும் கண்டிப்பாக மலேசியாவுக்கு போகிறோம் அப்படின்னு விஜயா முடிவெடுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ரூம்ல நின்று கேட்டுட்டு இருக்க ரோகிணி யோசிக்கிறாங்க, மனோஜ் மூலமா இந்த முத்து மீனா நினைக்கிறத நடக்க விடாம செய்யணும்னு பார்த்தா இங்க விஜயாத்த இவ்வளோ பிடிவாதமா இருக்கிறாங்க, எப்படியாவது என்னோட சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு உறுதியாக இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அங்கே மலேசியாவுக்குன்னு போனால் எனக்கு யாருமே அங்கே இல்லைன்றதை கண்டுபிடிச்சிருவாங்களே, எப்படியாவது சமாளித்து இவங்க இவங்க எடுத்த முடிவை மாற்றலான்னு பார்த்தா எதுவுமே நம்ம நினச்சது நடக்கலையே, என்ன செய்ய வசமாக மாட்டிப்போமோ அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. வீட்டில் ஸ்ருதி, ரவி, அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாரும் மலேசியா போனாதான் தெரியும் இந்த பார்லலமா யாருன்னுட்டு. இப்போ சொல்லி சமாளிக்கிறாங்க, ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சா எங்கள் அம்மாவே இந்த ரோகிணியை சும்மா விட மாட்டாங்க மீனா அப்படின்னு முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்க உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க நான் எனக்கு ஒரு சின்ன ஆர்டர் கிடச்சிருக்குல்ல, அதுக்கு பூவெல்லாம் வாங்கணும், வரீங்களா, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம், இந்த ஆர்டரெல்லாம் முடிச்சுட்டு தான் அப்புறம் நம்ம மலேசியாக்கே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வா மீனா போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வரலாம், எனக்கும் ஒரு சவாரி இருக்குது, ஆனால் உனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா நான் சவாரிக்கு கிளம்புறேன், சீக்கிரமா வா அப்படின்னு ரெண்டு பேருமே வெளியில் போயிடுறாங்க. அங்கே பூக்கடைக்கு போயிட்டு தேவையான பூவெல்லாம் மீனா வாங்கிட்டு இருக்க அங்கே ஓரமாக பிரவுன் மணி யாரோ ஒருத்தர்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறத மீனா கவனிக்கிறாங்க. இவரை பார்த்தா இங்கே மலேசியா மாமா மாதிரில இருக்கு, ஆனால் இவர் இப்போ என்னவோ நம்ம ஊர் ஆள் மாதிரில இருக்காரு, இவர் உண்மையாகவே மலேசியாலேருந்து வந்த மாதிரி கொஞ்சம் கூட தெரியலையே, எங்கே என் வீட்டுக்காரர் அவரை கூப்பிட்டு முதல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்கே நின்றுட்டு இருந்த முத்துவை கூப்பிட்டு மீனா சொல்கிறாங்க, எங்க அவரை பாருங்க, இங்கே ரோகிணியோட மலேசியா மாமா மாதிரியே இருக்கார்ல, அவர் எப்படிங்க இங்கே வந்தார், ஆனால் அவரை பார்க்க மலேசியாலேருந்து வந்த மாதிரியே தெரியலையே, ஏதோ ஒரு கடையோட ஓனர் மாதிரிலங்க இருக்காரு அப்படின்னு சொல்ல, இரு மீனா நான் பார்க்குறேன், நீ முதல்ல பூவெல்லாம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அது உண்மையாகவே மலேசியா மாமா தானா இல்லை வேற யாருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக பக்கத்தில் போகிறாரு. இங்கே முத்துவை பார்த்த உடனே பிரவுன்மணி இது முத்துவாச்சே, நாம தான் அப்படின்ற கண் உண்மையை கண்டுபிடிச்சா அவ்வளவுதான், இங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கக்கூடாது, எப்படியாவது நம்ம கடைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்ததெல்லாம் விட்டுட்டு பிரவுன்மணி உடனே அங்கேருந்து கிளம்ப இங்கே முத்துவும் மீனா மீனா காரில் ஏறு மீனா, நம்மளை பார்த்த உடனே அந்த ஆள் அங்கேருந்து கிளம்பி போகிறாருன்னா கண்டிப்பாக இது ரோகிணியோட மலேசியா மாமாவே தான். ஏதோ ஒரு உண்மையை ரோகிணி மட்டும் மறைக்கல, இந்த மலேசியா மாமாவும் தான் மறைக்கிறாரு. இவர் அப்படி எங்கே தான் போகிறாருன்னு கண்டுபிடிக்கணும், வா மீனா அப்படின்னு சொல்லி பூவெல்லாம் வாங்கி காரில் வச்சுக்கிட்டு மீனாவும் முத்துவும் கார்லேயே போகிறாங்க. அங்கே உடனே மலேசியா மாமாவும் அவர் அங்கே போகும்போது எங்கே போகிறாருன்னு பின்தொடர்ந்து போக அவர் ஒரு கடைக்குள்ளே போயிடுறாரு. உடனே மீனாவும் முத்துவும் அங்கே காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு, எங்க இவர் யாருங்க, ஏங்க நம்மளை பார்த்து இப்படி பயந்து போயிட்டே இருக்கிறாரு, அதுவும் இந்த கடைக்குள்ளே போயிட்டாரே அப்படின்னு மீனாவும் முத்துவும் அங்கே போய் பார்க்க கடையில் ஓரமாக ஒளிஞ்சிட்டு நிற்கிறாரு இங்கே பிரவுன்மணி. இதை பார்த்த முத்துவும், சார் அவரை கொஞ்சம் கூப்பிடுங்களேன், எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்ல பிரவுன்மணி சிரிச்சுக்கிட்டே, முத்து தம்பி என்னை பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்ல அங்கே வந்தவங்களும், என்ன பிரவுன்மணி க கடைக்கு போகலையா, அங்கே தான் வரணும்னு பார்த்தேன், நீங்கள் இல்லைன்னா அப்போ நான் வேறு கடை கடையில் போய் வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் என் கடையிலேயே நில்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என்னது கடை வச்சுருக்கிறீங்களா, எத்தனை வருஷமா அப்படின்னு கேட்க, அதுவா தம்பி ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் ரோகிணியோட மலேசியா மாமா இல்லையா, என்னதான் சொல்ல வரீங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்க, முத்து தம்பி உங்கள் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் நீங்களும் மீனாவும் இப்படி வந்து என்னை பார்த்துட்டீங்க, இனியும் நான் உண்மையை மறைச்சி என்ன சொல்கிற என்ன செய்கிறது, அந்த ரோகிணி பாப்பாவால் தான் உங்கள் முன்னாடி மலேசியா மாமாவாக வந்தேன், ஆனால் உண்மையாகவே நான் மலேசியா பக்கம் போனதில்லை, மலேசியா எங்கே இருக்குன்னு கூட தெரியாது தம்பி, நான் பொய் சொல்லி ஏமாத்துனதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா நீங்கள் ரொம்ப கோவப்படுவீங்க, உண்மை தெரிஞ்சால் என்னை சும்மா விட மாட்டீங்க, என்னை இந்த இடத்துல என்னை வேலை பார்க்க விட மாட்டீங்க, என் கடையவும் ஏதாவது செஞ்சிருவீங்கன்ற பயத்தில் தான் உங்களை பார்த்த உடனே நான் எங்கேயாவது போயிடணும், உங்ககிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் வசமாக இப்போ மாட்டிக்கிட்டேன் முத்து தம்பி அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, என்ன கடை வச்சுருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நானும் இதே ஊர் தாம்மா, நான் அப்பப்போ எங்கேயாவது யாராவது கூப்பிட்டா நடிக்க போவேன், கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதனால தான் அந்த ரோகிணி பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டும் மலேசியாவில் வந்த மாமா மாதிரி நடிக்கணும்னு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவங்க ஊருக்கு வரும்போது நடிக்கலாம் கூட்டிகிட்டு வந்தாங்க, நானும் நடித்து கொடுத்தேன், பணத்தை கொடுத்துட்டாங்க. ஆனால் என்னை யார் கண்ணிலையும் படக்கூடாது, இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னுலாம் அந்த ரோகிணி பாப்பா சொன்னாங்க. ஆனால் ஒரு தடவை நீங்கள் கடைக்கு வந்தீங்க மீனா, நீங்கள் என்னை பார்க்கல, நான் உங்களை பார்த்தேன். மறுபடியும் இந்த முத்து மீனா என்னை பார்த்தாங்கன்னா உண்மை எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு ரோகிணி பாப்பாவை போய் பார்த்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், வேறு வழி இல்லாமல் தான் நான் உண்மையெல்லாம் சொன்னேன். இப்போ இந்த விஷயத்த நீங்களே உங்கள் வீட்டில் போய் சொல்லிடுங்க, என்னை மன்னிச்சிருங்க முத்து தம்பி, நான் செஞ்சது பெரிய தப்பு தான் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பிரவுன் மணி நடந்த எல்லாத்த எல்லா உண்மையை பற்றியும் ரோகிணி செஞ்ச விஷயத்தை பற்றியும் சொல்லிடுறாரு. உடனே முத்து, நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க. அந்த ரோகிணி உங்களை பார்த்தா என்ன செய்கிறாங்கன்னு தெரியணும். இப்போ வரைக்கும் நீங்கள் தான் மலேசியா மாமான்னு என் குடும்பமே நம்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரோகிணி எதுக்காக பொய் சொன்னாங்கன்ற உண்மை எங்களுக்கு தெரியணுமே. நான் உங்களை எதுவும் செய்ய போகிறதில்ல. உங்களால் எங்கள் குடும்பத்தில் ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சு நல்லது நடந்தால் சரிதான் அப்படின்னு பிரவுன்மணியை கூட்டிகிட்டு முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போகிறாங்க. எப்பயும் போல் பிரவுன்மணி வராமல் கடையில் நிற்கிற ஒரு மாதிரியே இங்கே விஜயாவோட வீட்டுக்கு பிரவுன்மணி வராரு. அங்கே அண்ணாமலையும் விஜயாவும் பிரவுன்மணியோட நிலைமையை பார்த்துட்டு, என்ன சம்மந்தி இப்படி வராரு, இவர் என்னவோ மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி வந்திருக்கீங்க, நீங்கள் மலேசியாவிலேருந்து வரீங்களா இல்லை பக்கத்து கடையிலேருந்து வரீங்களா அப்படின்னு கேட்க பதில் பேசாமல் நிற்க உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை இந்த பிரவுன் மணி ஒன்றும் உங்கள் மலேசியா சம்மந்தி இல்லை, இவர் பக்கத்து ஊரில் கடை வச்சிருக்காரு, அவரே சொல்லுவார் என்னென்ன உண்மைன்னு. இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய். இந்த ரோஹிணி கூட மலேசியா பொண்ணெல்லாம் இல்லை. இந்த பிரவுன் மணிக்கு பணம் கொடுத்து இவங்க நம்ம குடும்பத்தையே ஏமாத்துறதுக்காக தான் நடிக்க வச்சிருக்காங்க இந்த ரோஹிணி அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே மனோஜும் ரோஹிணியும் ரூம்லேருந்து வர பிரவுன் மணியை பார்த்த ரோஹிணி என்ன செய்யனே தெரியாம வசமாக மாட்டிக்கிட்டேன், இன்னைக்கு என்ன சொல்லி சமாளித்தாலும் முத்து கண்டிப்பாக என்னை விட போகிறதில்ல அப்படின்னு அவன் வந்து நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா ரோஹிணி இவர் உன் மாமா தானே, ஆனால் பிரவுன் மணின்னு சொல்லிட்டு இருக்காரு இந்த முத்து அப்படின்னு கேட்ட உடனே இங்கே ரோஹிணி பதில் பேசலை. உடனே பிரவுன்மணி சொல்கிறாரு, என்ன ரோஹிணி பாப்பா அமைதியாக இருக்கீங்க, நான் உங்கள் மாமா இல்லை, நீங்கள் சொல்லி நடிக்க தான் வந்தேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லியிருந்தா நான் ஏன் பாப்பா இங்கே வந்திருக்க போகிறேன், இங்கே மீனா முத்துவும் என்னை பார்த்துட்டாங்க, அவங்கக்கிட்ட நான் ஏன் அவமானப்பட்டு நிற்கணும், எனக்கு இந்த ஊரில் தான் வேலை இருக்குது, அவங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்களோ அது எல்லா உண்மையவும் நான் சொல்லிட்டேன், இப்போ என்னை மன்னிச்சிடுங்க ரோகிணி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா முன்னாடி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் ரோகிணியோட மலேசியா மாமாலாம் இல்லை, ரோகிணி வந்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக தான் என்னை மலேசியாலேருந்து வந்த மாமா மாதிரி நடிக்க சொன்னாங்க, நானும் நடித்து கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டேன், அவ்வளவுதான், மற்றபடி எனக்கும் ரோஹிணிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி பாப்பா நிறைய உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்க. ரோகிணி பாப்பா இனியும் உங்கள் குடும்பத்தில் உண்மையை மறைச்சு தான் இப்படி ஒரு வாழ்க்கை வேணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களால் இன்னைக்கு நான் உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு, நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் சொல்ல தான் போகிறீங்க. முத்து தம்பி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் சொன்ன பிரவுன்மணி உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே உடனே மீனா ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க, பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை ஏமாத்த பார்க்குறீங்க, மலேசியான்னு சொன்னாலே பயந்துக்கிட்டு பதட்டமாக இருக்கும்போதே சந்தேகப்பட்டேன், இவர் தான் உங்கள் மாமாவா, அதுவும் மலேசியாவிலேருந்து வந்த மாமாவா, பொய் சொல்லி ஏமாத்த ஒரு அளவே இல்லாமல் போச்சு ரோகிணி உங்களுக்கு. நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னாதான் அத்தை உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க, எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், அத்தை உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்றதுக்காக பணக்காரங்களே இல்லை நீங்கள், ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எதுக்காக இங்கே இப்படி ஏமாத்தணும், நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சி அத்தை ஏமாந்து போய் நிற்கிறாங்க. மனோஜும் உங்களை அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்கள் மலேசியா மாமா அவரே வந்து உண்மையை சொல்லிட்டு போயிருக்காரே, இன்னும் எங்களை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா ரோகிணி? இனியும் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் யாரும் நம்ப போகிறதில்ல. இன்னும் பொய் சொல்லாமல் உண்மையை மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக வெளுத்து வாங்குறாங்க ரோகிணியை. இங்கே மீனா, இதுதான் சரியான சமயம். எத்தனையோ நாள் இந்த ரோகிணியால் அவமானப்பட்டு நின்றுருக்கோம், என் குடும்பமே தலை குனிஞ்சு நின்றுருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. அழுதுகிட்டே ரோகிணி விஜயா கிட்ட, அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் பொய் சொல்லணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லும் போதே வாயை மூடு, இனி ஏதாவது நீ பேசுன அவ்வளவுதான். முத்துவும் மீனாவும் மலேசியாவுக்கு போகலான்னு சொன்ன உடனே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் அப்பா வெளியில வரல அப்படி இப்படின்னு பொய் சொன்னியே, இப்போ எல்லா உண்மையும் அந்த பிரவுன் மணியால் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இனியும் பொய் சொல்லி இனி ஏமாத்த நாங்கள் அதெல்லாம் நம்புற ஆளும் கிடையாது. இப்போ உண்மையை சொல்லு, நீ எதுக்காக எங்களை நம்ப வச்சு மனோஜை கல்யாணம் பண்ண, இன்னும் எவ்வளோ பொய்யை தான் சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விஜயா கோவமா கேள்வி கேட்க உடனே முத்துவும், அப்பா அந்த பார்லர் மாவெல்லாம் நம்ம வீட்டில் வச்சிருக்கவே கூடாதுப்பா, பொய்க்கு மேலே பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. அப்பாவோட பணத்தை எடுத்து வீண் செலவு செய்கிறது, இங்கே பணம் வந்த விஷயத்தையே மறைக்கிறதுன்னு ஒவ்வொன்றா சொல்லி இப்போ பணக்காரங்களே இல்லைன்ற உண்மையும் தெரிய வந்திருக்கு. இதனால தான்ப்பா நாமெல்லாம் மலேசியாவுக்கு போனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிடணுன்றதுக்காக தான் மனோஜ் கிட்ட சொல்லி நம்ம மலேசியாவுக்கே போக வேண்டாம் அப்படின்னெல்லாம் இவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க மலேசியா மாமா மூலமாகவே உண்மையெல்லாம் தெரிய வந்துருச்சு. இந்த பார்லர் மாவுக்கு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க பாருங்க, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்கப்பா. இந்த மாதிரி ஆளெல்லாம் வீட்டில் நம்ம வந்து வச்சிருக்கவே கூடாது, இவங்களெல்லாம் நம்பினதே நம்ம நம்பியிருக்கவே கூடாதுப்பா அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க தலை குனிஞ்சி அவமானப்பட்டு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க ரோகிணி.